அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும்.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமந்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பட்டு அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர், பூம்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றது அஷ்ட சித்துதனை இவார் குடிகை இவார் அகத்தியரே காசாய் வேடம் இவார் கோசுத்திரனா கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னெடுத்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மாலையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 19-5-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா, குடிநீர் எவ்வளோ நாளும் குடிச்சு விடுங்க, வெளியே போங்க.
அம்மா போங்க, அம்மா போங்க. உள்ள உள்ள வந்துங்க. வீடுல வந்தீங்களா? வீடுல வரலையே. ஆ சரி, போங்க போங்க போங்க. யாருக்கு முன்னால் போங்க.
ஒருத்தர் பின்னால ஒருத்தரா வாங்க. பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க. ரெண்டு சாதம் சாம்பார் தயிர் இங்க, அங்க கஞ்சி ஊறுகாய்லாம் எது வேணும் தேவைக்கே சொல்லுங்க. போட்ட பிறகு மாற்ற முடியாது. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பிளேட் ஒன்றா 19-5-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியா பாட்டி? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? மகனுக்கா? எந்த ஊரு? வள்ளியூரா? பின்னால போங்க, அங்க தள்ளி நின்னுங்க, கூப்பிடு. இந்த மரத்துக்கு வெளியே போங்க, நான் கூப்பிடுதேன் உங்களுக்கு. தள்ளி நின்னுங்க, நான் உங்களை கூப்பிடுதேன். இது என்னது சட்டை வேணுமா?
ஆமா, கொஞ்சம் தான், ரொம்ப வேண்டாம்.
நீங்க உங்களை இல்லை, இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க தள்ளி நின்னுங்க, நான் உங்களை கூப்பிடுதேம்மா.
ஆட்டியாட்டு
கையில காலில் விழுந்துரும், கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
ஆட்டியாட்டு.
பாட்டி ரெண்டு கேட்டு எடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் இவர்கள் சார்பாக இன்றைய அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரி வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்க தலைமையில் நடக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக 400 இடங்கள்ல. திருநெல்வேலி கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபி கேத்தால இருக்கு. மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்படி போட்டு ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். குடிக்க தண்ணி 5 லிட்டர் கண்ணே எவ்வளோ நாள் பிடிச்சிடுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க?
சாப்பிட போறீங்களா?
ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. மேலோடி எடுங்கம்மா. இதுலயே வச்சிருவாம்மா.
அடுத்து உழவர்த்து ஒருத்தருக்கு.